வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே இருக்கிறோம்னா சவுகார்பேட்டையில் இருக்கக்கூடிய காசி செட்டி ஸ்ட்ரீட்டில் Balaji Trade Link அப்படிங்கிற மிகப்பெரிய சீர்வரிசை தட்டு ரிட்டன் கிஃப்ட் ஹோல்சேல் கடையில் இருக்கிறோம்.
இப்படியே போதும்.
இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கங்கம்மா.
வணக்கம் சார்.
இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் சொல்லிடுங்க.
இந்த கடை Sowcarpet Kasi Chetty Street number 34 Balaji Tradelink கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க. இது ஒரு ஃபேமஸான கடை. முழுக்க முழுக்க ஹோல்சேல் ஷாப் வந்து இந்த இடம் தான். இது ரீட்டைலுக்கு நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஒரு ரெண்டு பீஸ் சேல்ஸ் கிடையாது. முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும்தான். ஈச் மாடலில் 12 பீசஸ் தான் மினிமம். அது மட்டும் இல்லாமல் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் ஹோல்சேல் ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம இங்கே இருக்கிற ஐட்டம் என்னென்ன ஐட்டம் பார்த்தீங்கன்னா, முதல்ல கல்யாண வரிசைக்கு சீர் தட்டு வைக்கிறது, அதுலேயே நெட் பேஸ்கெட் ஆம்பர் ரெடி பண்ணுறது, இந்த தீபாவளி கிஃப்ட் பர்ச்சேசிங்லாம் ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்குறது, இந்த மாதிரி மல்டி பர்பஸ் ஆன எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஐட்டம் நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே.
நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ, சப்போஸ் உங்களால் வர முடியல, ரொம்ப லாங்காக இருக்குன்னா கால் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நான் நம்பர் வந்து கீழே பயோவில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க.
என்னம்மா அது?
இது பார்த்தீங்கன்னா 12 ருபீஸ்லேருந்து பவுல்ஸ்லாம் நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இது வருஷத்தட்டுக்கு, அதுக்கப்புறம் வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ஸுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
வருஷத்தட்டில் இருக்கும்போது நட்ஸு, 1 kg nuts, அந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வைக்கிறதுக்குலாம் 12 ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட பவுல் ஸ்டார்ட் ஆகுது.
12 ருபீஸு.
இதுலேயே நிறைய கலெக்ஷன் கூட இருக்குது. 12லேயே நிறைய மாடல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஐட்டம் லோட்டஸ் மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்கணும்னா இது 16 ரூபா இது வரும்.
ஓகே. சூப்பராக இருக்கு. ஆ ஆ.
ஸ்டார்டிங் வந்து 12 ரூபாலேருந்து இருக்குது. நாங்கள் எல்லாமே சின்ன சின்ன ஐட்டம் காட்டுறதுனால இப்போ பெரிய ஐட்டம்லாம் நிறைய இருக்குது. இது பாருங்கள், வருஷத்தட்டு.
ஓ, இதுவும் லோட்டஸ்
இதுவும் லோட்டஸ் மாதிரி. இதுலேயும் வந்து வருஷத்தட்டு மாதிரி ரெடி பண்ணி டெக்கரேஷன் பண்ணலாம், நெட்லாம் பண்ணுறதுக்கு.
டெக்கரேஷன் பண்ணி.
இதில் மேக்ஸிமம் வந்து 2 kg wait தாங்கும். நீங்கள் 1.5 kg வரைக்கும் ஃப்ரூட்ஸ் வச்சுக்கலாம்.
ஆ. ஓகே.
அப்படியே வேண்டாம் எங்களுக்கு, நாங்கள் 4 kg 5 kgயில் ஃப்ரூட்ஸ் வைக்க போகிறோம் அப்படின்னா அதை விட கொஞ்சம் பெருசாக 70 ருபீஸ் வரும். இது நம்ம கிட்ட 12 ரூபாலேருந்து சில்வர் பிளேட்ஸ் வந்து 100 ருபீஸ் வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது.
70 rupees. Okay. 100 rupees வரைக்கும் இருக்கு.
இதில் ரவுண்ட் மட்டும் கிடையாது, ரெக்டாங்கிள் ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்பு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸ்கொயர் ஷேப் வந்து சாரீ ட்ரேக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க, அதில் மாலை வைக்கிறதுக்கு.
ஓகே
அதனால ஸ்கொயர் ஷேப் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது.
ஓகே. இது கோல்டாம்மா?
நம்மளுக்கு சில்வர் வேணாம், கோல்டில் கொஞ்சம் கிராண்டாக வைக்கணும் அந்த மாதிரினா கூட கோல்டு பிளேட்ஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
50 rupees.
50 ருபீஸ்லேருந்து 300 வரைக்கும் பிளேட்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது.
Okay
அதுக்கேற்ற சைஸ் வைஸ் எல்லாமே இருக்குது. இது ஸ்மால் சைஸுன்றதுனால 50 ருபீஸ் வருது.
okay.
இதுக்கு நெக்ஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரும். அப்படி வேண்டாம் எங்களுக்கு ஃப்ளாட்டாக வேணும்னா கூட ஃப்ளாட்டாக நம்மக்கிட்ட தாம்பூல தட்டு மாதிரி கூட இருக்குது.
100 rupees. ஓ, இந்த மாதிரி தாம்பூலம். ஆமாம், தாம்பூல தட்டு மாதிரி.
இதெல்லாம் நெட்டு கட்டினா சும்மா கிராண்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து நெட்டே போடாமல் கூட வச்சா கூட நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. ஆனால்
ரேப்பிங் பண்ணுறது மினிமம் குவான்டிட்டி இந்த ஒரு மாடல்லேயே நீங்கள் 12 பீசஸ் வாங்குற மாதிரி வரும்.
மினிமம் எவ்வளோம்மா வாங்குற மாதிரி இருக்கும் ஹோல்சேலில்?
சிங்கிள் சிங்கிள் பீஸ் நாங்கள் தர மாட்டோம்.
ஓகே ஓகே.
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுக்காகவே கொடுத்துட்ருக்கோம் நாங்கள் இந்த பீசஸ் எல்லாமே.
அதனால் எந்த பொருள் எடுத்தாலுமே 12 பீஸ் எடுக்கணும் மினிமம்.
ஈச் மாடலில் 12 பீஸ்.
ஆ, ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 90 ரூபா வரும் இது ஒரு பீஸு.
ஓகே.
இதில் நீங்கள் 12 பீஸ் எடுத்தாலும் அதே ரேட்டு தான். ஆனால் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சேல்ஸு கிடையாது. மேக்ஸிமம் எங்களுக்கு 12 பீஸ் வேண்டாம் அப்படின்னா ஒரு மாடலில் 6 பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா டிசைன் வச்சுட்டு கோல்டில் தாம்பாளம். சொல்லுங்கம்மா.
இதை பார்த்தீங்கன்னா அது பிளெயின் வச்சுட்டு இது மீனாக்கரி ஒர்க் போட்ட பிளேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
மீனாக்கரி ஒர்க் போட்டு ஸ்டீல்லையும் இருக்குது, நம்மக்கிட்ட ஃபைபர்லேயும் இருக்குது. இப்போ நான் காமிக்கிறது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைபர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 120 ருபீஸ் வரும். கோல்டு பிளேட்ஸ் வந்து ஸ்டார்டிங் 50லேருந்து நம்மக்கிட்ட 300 வரைக்கும் ரேட்டில் இருக்குது.
120.
இது வேண்டாம் ஸ்கொயரில் காப்பர் கலரில் வேணும்னா கூட காப்பர் கலரில் 75 ருபீஸ்லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது.
ஓகே. பார்த்துங்க, காப்பரில் கூட நீங்கள் 75 ருபீஸில் வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் இதுலேயே கோல்டு சைஸ் கூட இருக்குது. அதுலேயே கோல்டுலேயே ரெக்டாங்கிள் ஸ்கொயர் நிறைய ஸ்டாக் நம்ம கிட்ட இருக்குது.
ஓகே.
இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா வாஷபிள் டைப். இது பார்த்தீங்கன்னா 100.
ஆ.
இப்போ நான் கையில் வச்சுட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தியா மாதிரி கார்த்திகை தீபம், நவராத்திரி, கொலுக்கு எல்லாத்துக்குமே இது கிஃப்டாக கூட ரிட்டன் கிஃப்டாக கூட போட்டுக்கலாம்.
Okay
அந்த ஃபங்க்ஷனுக்கு மட்டும் கிடையாது, நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷன், வெட்டிங் ஃபங்க்ஷன் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கணும்னா அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
okay.
இது வாஷபிள் டைப்லாம். இதில் சைஸ் வைஸ் எல்லாமே இருக்குது. நான் கையில் வச்சிருக்கிறது ஸ்டார்டிங் 100லேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
100 rupees. Okay.
இது ஃபுல்லாக மெட்டல்லே தயாரிக்கப்பட்டது, நார்மல் மெட்டல் கிடையாது. இது ஃபுல்லாக மெட்டல், அயன், இது அந்த மாதிரி மிக்ஸ்டில் தான் வரும்.
ஆ.
பிராஸ், அயன் எல்லாமே குவாலிட்டி நல்லா இருக்கும் சார்.
Okay okay. நல்ல குவாலிட்டி தான் இருக்கும்.
அது உடைக்காது, அந்த பொருள் அவ்வளோ ஸ்ட்ராங் இருக்கும்.
ஆ.
இதுலேயே சைஸ் வைஸ் எங்களுக்கு இதில் பெருசு சைஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் கூட நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது.
ஓகே
இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது இது கோல்டு கலர். இது 250 ருபீஸ் வரும்.
ஓகே.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து 10 இன்ச் வரும்.
250 ருபீஸ். இப்போ இதில் எல்லாத்துலேயுமே விளக்கேற்றலாம்.
இது எல்லாத்துலேயுமே விளக்கேற்றலாம். நடுவில் தண்ணி வச்சு ஃப்ளவர் வைக்கிறது அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ளவர் வச்சு அவ்வளோ அழகாக இருக்கும். ஓகே.
இப்போ இந்த மாதிரி எங்களுக்கு நெட்டு வச்சு ரெடிமேடாக வேணும் அப்படின்னா கூட நம்மக்கிட்ட ஸ்டாக் உடனே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
70.
இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து லாஸ்ட் வெயிட் வந்து 1 kg வரைக்கும் இது தாங்கும். இது nuts வைக்கிறதுக்கு.
Okay okay
இதுலேயே சைஸ் வைஸ் நிறைய இருக்குது. இதில் ரெக்டாங்கிள் ஷேப்பும் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பும் இருக்குது. ஆனால் 70 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். 70லேருந்து 200 வரைக்கும் இந்த மாடலில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதை விட கிராண்டாக வேணும்னா ஸ்டார்டிங் 130லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
okay okay.
இதுலேயே உள்ள சாட்டன் ரிப்பன் எல்லாத்துக்குமே வந்துடும். இது கொஞ்சம் பார்க்கணும் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக கொஞ்சம் ஃபேன்சியாக அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்கும்.
ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ஓகே. ஆ.
இதெல்லாம் வருஷத்தட்டுக்கெலாம் வச்சு சும்மா கிராண்டாக இருக்கும். இது வருஷத்தட்டுக்கு மட்டும் கிடையாது, கிஃப்ட் ஹேம்பர் அந்த மாதிரி கூட வச்சு கொடுக்கலாம்.
கிராண்டாக இருக்கும். எல்லா ஃபங்க்ஷனுக்கும். கிஃப்ட்டு.
இப்போ யாருக்குன்னா விஐபிக்கு ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு கிஃப்ட் ஹேம்பர் பண்ணுறாங்களா பொக்கே மாதிரி, அந்த மாதிரி கூட இதெல்லாம் வச்சு கொடுக்கலாம்.
ஆ. ஓகே.
இதுலேயே சைஸ் வைஸ் இருக்குது. இதுலேயே rectangle shape and round shape start ஆகுது.
ரவுண்ட் ஷேப்பு எல்லாம்.
இது 130லேருந்து 300 வரைக்கும் நம்மக்கிட்ட ரெடிமேடாக ஸ்டாக் இருக்கும். இது நீங்கள் 100 பீஸோ 200 பீஸோ 300 பீஸோ எவ்வளோ பீஸ் கேட்டாலும் நம்மக்கிட்ட உடனே ஸ்டாக் இருக்கும். இது முழுக்க முழுக்க ஹோல்சேல் ரேட்லேயே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் 130 ருபீஸ்ன்றது.
ஓகே ஓகே. இது என்னங்கம்மா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிச்சுவை ஜாருன்னு சொல்லுவாங்க. இந்த கொலு ஃபங்க்ஷனுக்கு ஃபேமஸானது பிச்சுவை ஜார்னாலே எல்லாருக்குமே தெரியும் பிச்சுவை ஜார் என்னன்னு.
ஆ. தெரியும்.
இது ஃபுல்லாக இது மெட்டல் தான், பிராஸோ அந்த மாதிரி கிடையாது. இது ஃபுல் மெட்டலில் பெயிண்டிங் இருக்குது இதில்.
ஓகே. ஆ.
இது ஸ்டார்டிங் 150லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட.
Okay okay.
3 inch 150 rupees வரும். 4 இன்ச் வந்து 210 ருபீஸ் வரும். இதுக்கு அடுத்த இன்ச் வேணும்னாலும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இதெல்லாம் நல்லா பல்க் மூவ்மெண்ட் தான். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ பீஸ் ஸ்டாக் வேணும்னாலும் கூட இருக்கும்.
ஆ.
சிங்கிள் சிங்கிள் பீஸுக்கு இண்டிவிஜுவல் பாக்ஸ் பேக்கிங்கோடு வந்துடும். ஒரு ஒரு பீஸுமே நாங்கள் செக் பண்ணி தருவோம்.
Okay okay.
Damage, tent அப்படின்ட்டு எந்த ப்ராப்ளமும் நம்மக்கிட்ட வராது.
ஆனால் இது ஸ்டார்டிங் எவ்வளோம்மா இதில்?
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் 150லேருந்து 300 வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே ஓகே, 150லேருந்து 300 வரைக்கும் இருக்குது பாருங்கள். எவ்வளோ டிசைன் அவ்வளோ லுக்காக இருக்குது. செம்ம.
இப்போ நெக்ஸ்ட்டு என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பேங்கிள் பாக்ஸ் கலெக்ஷன். இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தருவாங்க.
ஆமாம்.
இது பேர் சிலிண்டர் பேங்கிள் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
இதில் உள்ள பார்ட்டிஷனோட வந்துடும். இந்த பார்ட்டிஷன் ரிமூவ் பண்ணிட்டு வேறு ஜுவல்ஸோ இயரிங்ஸோ எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓகே ஓகே,
இந்த பார்ட்டிஷன் ரிமூவ் பண்ணிட்டு அட்ஜஸ்டபிளாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
வச்சுக்கலாம். ஆ,
இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 15 கலர்ஸ் வரும். ஸ்டார்டிங் வந்து 60 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
60 ருபீஸ்.
60 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் வரும் அதோட ரேட். எங்களுக்கு அந்த மாதிரி வேணாம், பானை ஷேப்பில் வேணும் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி மட்கா ஷேப்பில் வரும். இதுலேயே லாஸ்ட் பாயிண்ட் 6 2.6 வரைக்கும் இதில் சைஸஸ் உள்ள அவைலபிளாக இருக்கும்.
ஓகே,
இதுலேயே பெரிய சைஸ் வேணும்னா 120 ருபீஸ் வரும்.
இதெல்லாம் எவ்வளோம்மா price?
இந்த மட்கா சைஸ் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட.
80 rupees.
இதுலேயே ஒரு 15 கலர்ஸ் மேக்ஸிமம் மிக்ஸ்டாக வரும். உங்களுக்கு எவ்வளோ piece stock கேட்குறீங்களோ உடனே ஸ்டாக் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள்.
Okay okay ஓகே. இது வந்து இப்போ வளகாப்புக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்களா இல்லை வேறு?
பலகாப்புக்குன்னுலாம் கிடையாது, மல்டி பர்பஸ் யூசஸ் தான்.
ஓகே, நம்ம ஓன் யூஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓன் யூஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மேக்ஸிமம் உங்களுக்கு அவ்வளோ பீஸ் பல்கெல்லாம் தேவைப்படாதுன்னா 12 பீஸ் வாங்கிக்கலாம் ஒரு மாடலில்.
தேவைப்படாது. 12 பீஸ் வாங்கிக்கலாம். ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா இது ஆர்த்தி பிளேட்டு. இப்போ கல்யாணத்துலலாம் ஆர்த்தி சீர் வைக்கிற பொம்மைக்கு சீர் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இது ஒரு ஆர்த்தி டிசைன் பிளேட்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
இது ஸ்டார்டிங் வந்து 280லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இதில் நிறைய கலர்ஸோ டிசைன்ஸோ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
285. பாருங்க, பயங்கரமாக இருக்குது டிசைன்லாம் நல்லா இருக்குது.
இந்த டிசைன் மட்டும் கிடையாது,
இதேமாரி மல்டிபுள் டிசைன் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க பாருங்க.
நிறைய டிசைன்ஸ்லாம் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 டிசைன் கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்கும்.
ஓ, ஓகேம்மா, சூப்பராக இருக்குதுல்ல?
இதெல்லாம் ஆர்த்தி டெக்கரேஷனுக்கு நீங்கள் வச்சா கிராண்டாக இருக்கும்.
ஆமாங்க.
நெக்ஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பேக் கலெக்ஷன் தான். இப்போ பேக்கில் வந்து கொஞ்சம் வாஷபிள்.
இதெல்லாம் எந்த மாதிரி இருக்குமா இந்த பேக்கு?
இதெல்லாம் அவங்க ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க.
ரிட்டன் கிஃப்ட்டுக்கு தான்.
ரிட்டன் கிஃப்ட்ஸுக்கு அப்புறம் வந்து நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கும்போது அவங்க ஓன் யூஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க.
Okay okay
இது எல்லாமே வாஷபிள் டைப் பேக்ஸ் தான்.
okay.
கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கணும்னா இந்த மாதிரி பேக்ஸ் வரும். நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் 60 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
60 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
60 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட பேக்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகே. நீங்கள் யாருக்காச்சும்
இதுலேயே நிறைய கலர்ஸ் எல்லாம் மிக்ஸ்டாக வரும். இதில் 2 ஜிப்ஸ் வருது.
ஓ, 2. ஓகே.
ஃபஸ்ட்டு இந்த ஜிப் வருது, நெக்ஸ்ட்டு இந்த ஜிப் வரும்.
ம்.
இதுலேயே கலர்ஸ்லாம் மிக்ஸ்டாக வருது. எனக்கு இந்த மாடல் வேணாம், பிளெயின் மாடல் வேணும்னா கூட பிளெயின் மாடலில் நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.
ஓகே. பிளெயின் மாடலே இருக்குது.
ஸ்லிங் பேக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்லிங் பேக் கூட நம்மக்கிட்ட உடனே ஸ்டாக் இருக்கும். இது வந்து ஸ்லிங் பேக் ஒன் சைடில் மாட்டு.
ஓ, ஒன் சைடாக போட்டுக்கிட்டு மாற்றிக்கிட்டு. ஓகே.
இது பார்த்தீங்கன்னா போட்லி பேக். இது 60 ருபீஸ் வரும். இது போட்லி உள்ள ஸ்வீட்ஸோ சாக்லேட்ஸோ அந்த மாதிரி போட்டு போட்லி மாதிரி யூஸ் பண்ணி அந்த மாதிரி கொடுத்துக்கலாம்.
ஓகே,
இதுவும் 60 ருபீஸ் வரும். இதுவும் வந்து 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட.
60 ருபீஸ். ஓ, 50 ருபீஸ்லேருந்து. ஓகே
போட்லி பேக் நம்மக்கிட்ட 50 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது 50, இது 60 வரும். பட் அது அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா 70, 80 அந்த மாதிரி ரேஞ்ச் வரும்.
ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இதுலேயே இந்த மாதிரி பேக் பார்த்தீங்கன்னா இது 85 ருபீஸ் பேக் வரும். இது ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கெலாம் கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்.
ஓ, இந்த இது கணேசா.
கிட்ட அந்த பேக்ஸ் மட்டும் கிடையாது, ஜூட் பேக் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். இதுலேயே நிறைய டிசைன்ஸ் கூட இருக்கும். இதில் நேம் பிரிண்ட் பண்ணி தரணும்னா கூட உங்களுக்கு நாங்கள் நேம் பிரிண்ட் பண்ணி தருவோம்.
அதுக்கு எவ்வளோம்மா காஸ்ட்டு?
இது ஒரு பேக் வந்து 66 ருபீஸ் வரும்.
60 rupees. Okay.
நீங்கள் பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது கூட இல்லை வந்து 12 பீஸ் எடுத்தாலும் சரி, இதோட பேக்கோட ரேட் வந்து 66 ருபீஸ். இதெல்லாம் பல்க் குவான்டிட்டி தான் போகும். நீங்கள் எவ்வளோ பீஸ் கேட்டாலும் இது உடனே ஸ்டாக் ரெடியாக இருக்கும்.
இப்போ நேம்லாம் வந்து பண்ணி அதுக்கு எவ்வளோ ப்ரைஸ்?
அதுக்கு 10 to 12 rupees இல்லை ஆர் 15 ருபீஸ். நேம் உங்களுது பிரிண்ட் பண்ணி டிசைன் போடணும்னா 15 ருபீஸ் ஆகும்.
ஆ
டிசைன் வேணாம் நேம் மட்டும் போடணும்னா 10 to 12 rupees ஆகும். நேமை பொறுத்து ரேட் மாறும்.
ஓகே.
ஆனால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 10 to 15 தான் வந்துடும் ஒரு நேம் போடுறதுக்கு. இப்போ நாம நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெட்டல் பேஸ்கெட். இந்த வருஷத்தட்டு வந்து மெட்டல் பேஸ்கெட்லேயும் வைக்கலாம். இதெல்லாம் வச்சா கிஃப்ட் ஹேம்பரோ மெட்டல் பேஸ்கெட்டில் வந்து கிஃப்ட் ஹேம்பர் ரெடி பண்ணுறது, கிறிஸ்மஸுக்கு, தீபாவளிக்கு, பொங்கலுக்கு கிஃப்ட் கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பூஜை கூட ரிட்டன் கிஃப்ட் நிறைய மாடல்ஸ்க்கு மல்டி பர்பஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 150லேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
150லேருந்து.
150லேருந்து 300 வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக்கும் இருக்குது. பட் ரேட்டு வந்து 150லேருந்து 300 ருபீஸ்க்குள்ளே தான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நான் கையில் வச்சிருக்கிற ரேட் வந்து 150. இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச். இது 6 இன்ச், 8 இன்ச், 10 இன்ச். இதுக்கப்புறம் உங்களுக்கு 12 இன்ச் வேணும்னா நாங்கள் அதை ஸ்டாக் ரெடி பண்ணி வர வச்சு உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அது கூட பண்ணி தருவோம். இதில் ரெண்டு ஷேப் வரும். ஒன்று ரவுண்ட் ஆர் ஸ்கொயர். இதில் ரெண்டு ஷேப்புமே நம்மக்கிட்ட உடனே ஸ்டாக் இருக்கும்.
ஓகே.
நெக்ஸ்ட் இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா இதுவும் வருஷத்தட்டு கோயில கிஃப்ட் ஹேம்பர் பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இந்த ஹேண்டில் கூட ஃபிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் நெட் கத்தும் போது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து ரெண்டு ஷேப் அவைலபிளாக இருக்குது. ஒன்று ஸ்கொயர், ஒன்று ரவுண்ட். ஸ்டார்டிங் 250லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
250லேருந்து.
இதுலேயே நீங்கள் போட் ஷேப்போ இல்லை வந்து கொஞ்சம் டிசைனாக ஃப்ளவர் ஷேப்போ அந்த மாதிரி கேட்டிங்கன்னா அது வந்து 300 ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் நம்மக்கிட்ட.
ஓகே.
மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா இது கேண்டில் ஸ்டாண்டு. இது லாஸ்ட்டாக அந்த 35 ருபீஸ் ஈச் வரும்.
35 rupees. Okay.
இது வந்து இந்த பர்த்டே ரிட்டர்ன் கிஃப்ட்ஸோ இல்லை கிறிஸ்டியன் மேரேஜ் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸோ இல்லை நார்மலாக நம்ம எந்த இது ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இது கொடுக்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
நம்ம 35 ருபீஸ்லேருந்து 50 ருபீஸ்க்குள்ளே நம்மக்கிட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்கும்.
நல்லா இருக்கும், கிராண்டாகவும் இருக்கும். ஆ.
இதில் மாடல்ஸ்லாம் நிறைய இருக்கும்.
ஓ, பாருங்க, சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு சாக்லேட்ஸ் வச்சு கொடுக்கறதுக்கு.
இதெல்லாம் வந்து மரத்தால் செஞ்சதாம்மா? இந்த இதெல்லாம் வுட்டால்.
இது உட்டு, இது பைன் வுட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இது பைன் வுட்டு.
ஓகே ஓகே.
இது ஃபைபர் ஆண்டர் நெட் வச்சு கொடுத்தது, ஹார்ட் இன் ஷேப்பில் பாக்ஸ் டைப்பில் வருதுல்ல அந்த மாதிரி.
ஆ ஆ.
இது குங்குமச்சிமிழ் டைப்பில் வரும். நீங்கள் குங்குமச்சிமிழாவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உள்ள சாக்லேட்ஸ் வச்சு கொடுக்குற மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அதிலே இப்படி வேண்டாம் எங்களுக்கு கிறிஸ்மஸுக்கு கொடுக்குற மாதிரி வேணாம்னா அந்த பாட்டில்ஸ் பிளாஸ்டிக் டப்பா, இது பாட்டில்ஸ்குள்ளே சாக்லேட்ஸ் போட்டு இந்த சுருக்கு பை போட்டு அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஆ ஓகே ஓகே. அந்த மாதிரி கொடுக்கலாம்.
இதுவும் 30 ருபீஸ் வரும் ஈச்.
30 ருபீஸ். பாருங்கள், எல்லாமே வந்து
கையில் வச்சிருக்கிற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏர்டைட் கண்டெய்னர் சொல்லுவாங்க.
ஆர்டெக் சென்டர்.
இது வந்து பார்த்தீங்கன்னா 55 ருபீஸ் வரும். இது ரிட்டன் கிஃப்ட்டுக்கு அந்த பாக்ஸ் மாதிரி கொடுக்கணும் அப்படின்லாம் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இது 55 ருபீஸ் வரும்.
ஆமாம்.
ஸ்டார்டிங் சிங்கிள் சிங்கிள் பீஸுக்கு இண்டிவிஜுவல் பாக்ஸ் பேக்கிங்கோட வரும். எங்களுக்கு ஏர்டைட் வேணாம், நார்மலே ஓகே தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுவும் 55லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. இதுவும் அதே ரேட்டு தானுங்களாம்மா?
இதுவும் அதே ரேட்டு தான். இதுக்கும் single single piece individual box பேக்கிங்கோட வரும்.
ஓகே
எங்களுக்கு இதுலேயே பெரிய சைஸ் வேணும்னா கூட இருக்குது. 55லேருந்து ஸ்டார்டிங் 115 வரைக்கும் ஃபினிஷிங்கில் வரைக்கும் ரேட் வரைக்கும் நம்மகிட்ட சைஸ் வைஸாக இருக்குது.
ஓகே.
இது எந்த கலர் வேண்டாம், கோல்டு கலர் வேணும்னா கூட நம்மகிட்ட கோல்டு கலரில் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது.
ஓ, கோல்டு கலர்லேயே நல்லா இருக்குது பாருங்க.
இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ரோஸ் வுட் வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸாக கேட்பாங்கல்ல, லாஸ்ட் எங்களுக்கு பெயின் வுட் வேணும் அந்த மாதிரி இது ஒரு ரோஸ் வுட்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 65 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே ஓகே.
இதுலேயே குங்குமச்சிமிழ், அப்புறம் ஊதவத்தி ஸ்டாண்டு, சாம்பிராணி ஸ்டாண்டு, இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ் வரும் ஒரு ஒரு பீஸுமே.
85.
இதில் நீங்கள் வந்து அந்த சாம்பிராணியை வச்சுட்டு வரும் அந்த மாதிரி மாடல்ஸில் கூட இருக்கு நம்ம கிட்ட.
இதெல்லாம் எதுக்குங்க? ஆ ஆ.
இதுலேயே பாக்ஸ் டைப் வேணும், ஜுவல் பாக்ஸ் வேணும்னா கூட இருக்கு.
ஓகே.
இது வந்து 360 ருபீஸ் வரும் இந்த பாக்ஸஸ்.
சொல்ல 360 Okay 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 okay.
இந்த டிசைனுக்கோசம் அந்த ஒர்த் இருக்கும். இது ரோஸ் வுட் Sir, அதனால வந்து எந்த ஃபைடும் ஆகாது.
ம்.
இது வாஷபிள் டைப் தான். எதுவுமே இதுல எங்களுக்கு ஜுவல்ஸ் வைக்கிற மாதிரி வேணும்னா கூட ஜுவல்ஸ் வைக்கிறது கூட இருக்கு நம்மகிட்ட.
ஓ.
இதுல பேங்கிள்ஸ் வைக்கிறது, இதுல வந்து ஜுவல்ஸ் வைக்கிறது, இதுல நம்ம மல்டி பர்பஸ் யூசஸ் கூட வெளியே டிராவலிங்க்கு எடுத்துட்டு போறது, எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 65லேருந்து 1300 வரைக்கும் ரோஸ் வுட் நம்மகிட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்கு.
ஓகே ஓகே.
மாடல்ஸ் கூட அவைலபிளாக இருக்கும்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் பாக்ஸு. அது நம்ம என்னென்ன வெரைட்டிஸு, ரேட்டு என்னன்ட்டு பார்க்கலாம்.
ட்ரை ஃப்ரூட்ஸ் பாக்ஸ் மட்டும் இல்லை சார், இந்த மாதிரி வுட் கலெக்ஷனில் ஜுவல் பாக்ஸ் கூட நம்மகிட்ட ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகே.
ஸ்டார்டிங் வந்து 100 ருபீஸ்லேருந்து 150 ருபீஸ்ல வரைக்கும் ஜுவல் பாக்ஸ் நம்மகிட்ட இந்த மாதிரி டிசைனில் ஸ்டாக் இருக்கு.
100 ருபீஸ்.
இதோட சைஸ் அப்படியே பெரிய சைஸ், சின்ன சைஸ், மீடியம் சைஸ், உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ட்ரை ஃப்ரூட் பாக்ஸஸ் வந்து 120லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங்கில் இருக்கு.
120லேருந்து.
120 ருபீஸ் ஃபுல்லாக பார்ட்டிஷனோட வரும். பார்ட்டிஷன் ரிமூவ் பண்ணிட்டு ஜுவல் பாக்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சிங்கிள் பீஸுக்கு இண்டிவிஜுவல் பாக்ஸ் பேக்கிங்கோட வரும்.
ஓகே.
எங்களுக்கு இவ்வளோண்டு பத்தாது, நாங்கள் 150 கிராம்ஸ் போடணும், 100 கிராம்ஸ் போடணும், அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி மாடல்ஸில் வாங்கிக்கலாம்.
ஓ, பெரிய பெரிய.
இதெல்லாம் நியூ கலெக்ஷன் தான் சார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ் வரும்.
180 ருபீஸ்.
ஒரு ஒரு பீஸுமே 180. இதுக்கு அடுத்த சைஸ் எங்களுக்கு பெரிய சைஸ் வேணும், 200 கிராம்ஸ் போடணும்னா 180, 300, 600 வரைக்கும் நம்மக்கிட்ட இதில் ஸ்டாக் இருக்குது.
ஆ ஆ.
இந்த மாதிரி பார்ட்டிஷனோட வந்துருமே.
பார்ட்டிஷனோட
இந்த பார்ட்டிஷன் தேவையில்லை, நாங்கள் பாக்கெட் வைக்கிறோம் இல்லை ஜுவல்ஸ் வைக்க போகிறோம் அப்படின்னா கூட இதை ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் வேறு எதுக்குன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இதுலேயே அடுத்த சைஸ், இதுலேயே ரெக்டாங்கிள் ஷேப்போ, ஸ்கொயரோ, ரவுண்டோ, உங்களுக்கு எது தேவையோ நம்மக்கிட்ட உடனே ஸ்டாக் ரெடியாக இருக்கும். இதுலலாம் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இல்லை, ஒரு ஒரு பல்க்குமே 100 200 பீஸ் நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஒன் டேக்கு.
ஓகே. நாம் வந்து மினிமம் 12 பீஸாச்சும்.
நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பல்க் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் 12 பீசஸ் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம்.
Okay okay.
Next பார்த்தீங்கன்னா இது மீனாக்கரி wood.
Meenakari okay.
இது Meenakari வுட்டுனாலே ஃபேமஸ் தான். மீனாக்கரினாலே ஃபேமஸ் தான் நம்ம கிட்ட தான்.
Famous தான். Okay okay
இது மீனாக்கரி வுட்டு. இதை ட்ரெஸ்ஸிங்கோ அப்படி இல்லைன்னா கிஃப்ட் ஹேம்பரோ ஏன்னா ஃப்ரூட்ஸோ டீ கப்ஸோ வச்சு கொடுக்கறதுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 150லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. 150லேருந்து 600 வரைக்கும் நம்மக்கிட்ட ரேட் அவைலபிளாக இருக்குது.
okay. 150யில்.
ஒரு பீஸ் இல்லை, ரெண்டு பீஸ் இல்லை, நாங்கள் நிறைய பீஸ் ஸ்டாக் ரெடியாக வச்சிருப்போம். உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவையோ அத்தனை பீஸ் கால் பண்ணி கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்னும் ஷாப்புக்கு வாங்க, இன்னும் நிறைய ஐட்டம் இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமாம், நீங்கள்.
இந்த தட்டு பாருங்க, இதுதான் மீனாக்கரி தட்டு. நான் அப்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் ஸ்டீல்ல மீனாக்கரி தட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
இது மீனாக்கரி தட்டு.
ஆமாம், டிசைன் வச்சு
இது வந்து ஸ்டார்டிங் ரவுண்ட் வந்து 105லேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
105, 105 ரூபாயிலேருந்து இருக்குது.
105 ரூபாலேருந்து 1200 ரூபா வரைக்கும் மீனாக்கரி தட்டு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நான் கையில வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சஸ்.
ஆ, ஓகே.
7 இன்ச்சஸ்லேருந்து லாஸ்ட் வந்து 20 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது.
ஓ
20க்கு மேலே கூட நமக்கு ஆர்டர் பண்ணி வர வச்சு கொடுக்கலாம்.
ஓ. ஓகே
இந்த சைஸ், இந்த மாடல்ஸ் எல்லாமே மிக்ஸ்டில் வரும். ஒரே டிசைன் வராது.
ஓகே
ஒரே டிசைன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஆர்டர் பண்ணணும் முன்னாடியே. 10 to 15 டேஸ்க்கு முன்னாடியே சொல்லணும். அப்போ தான் நாங்கள் ஒரே டிசைன் வரைக்கும் கொடுப்போம். இந்த மாதிரி பீகாக்கு, இந்த மாதிரி இது கணேசன், அப்புறம் லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லாமே மிக்ஸ்டாக டிசைன்ஸில் வரும்.
ஓகே ஓகே.
இது ஃபுல்லாக ஸ்டீல் தான். இது வாஷபிள் டைப்பு, எதுவுமே ஆகாது.
ஆ,
பீஸ் எல்லாமே நல்லா இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஸ்ட்ராங்காக இருக்கும்.
மீனாக்கரி தட்டில் ரவுண்ட் காட்டினால அதுலேயே இது ஓவல் சார்.
ஆமாம், இது ஓவல்.
இது ஓவல் வந்து 120 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
120லேருந்து 250 வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கும்.
பாருங்க, மயில் டிசைன் போட்டது சூப்பராக இருக்குது, கிராண்டாக இருக்குது.
ஆ, சொல்லுங்கள்.
இது நான் கையில் வச்சிருக்கிற பீஸ் பார்த்தீங்கன்னா 120 ரூபா.
ஓகே.
120 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும் ரேட்டில் இருக்குது இந்த பீசஸ். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டின் பாக்ஸில் டிசைன் போட்டது, அப்புறம் இந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் கிராண்டாக வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கணும் அந்த மாதிரினா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸஸ்.
ஆமாம்,
இது பிரிண்ட் போட்டது. பிரிண்ட் போடாமல் உங்களுக்கு பிளெயினாக வேணும்னா கூட இந்த மாதிரி பிளெயினில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ரெண்டு போட்டது. ஆ,
இது போ வச்சு க்யூட்டாக இருக்கும்.
ஓகே.
இது ஸ்டார்டிங் வந்து 20 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது எவ்வளோம்மா ஸ்டார்டிங்? ஓ, 20 rupees.
இந்த மாதிரி பிரிண்ட் போட்டு இந்த பிளெயின் வந்து பார்த்தீங்கன்னா 25லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் அந்த மாதிரி பானை ஷேப்பில் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பானை ஷேப் பார்த்தீங்கன்னா 35 ருபீஸ் வரும்.
35 rupees.
35 rupees. அதே பிரிண்ட்டில் ரவுண்ட் பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் இது ரேஞ்சாக ஸ்டார்ட் ஆகும்.
Okay,
20லேருந்து 45 அண்ட் 80 வரைக்கும் நம்மக்கிட்ட இதோட ரேட் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பீஸ் பல்க் குவான்டிட்டி இருந்தால் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சரி.
என்கிட்ட மூவிங்னு பார்த்தாலே இதுதான் மூவிங்கில் இருக்குது. இது வந்து இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் வரும்.
ஓகே.
இதே கோல்டில் வாங்குனீங்கன்னா 50 ருபீஸ் வரும். இதில் வந்து லட்டு போடுறதோ இல்லை அந்த ப்ளவுஸ் பீட் வச்சு கொடுக்குறதோ அந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸுக்கெலாம் மல்டி பர்பஸ் யூசஸ்க்கு தான்.
இது என்ன? ம்.
இது யாரோ வாஷ் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் இதோட கலர்லாம் ஸ்பெய்ட் ஆகாது, அப்படியே இருக்கும்.
ஓகே. ம்.
15 15 பீசஸ் பாக்ஸ் பேக்கிங்கோட வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் வரும்.
Okay
உள்ளே வந்து இந்த மாதிரி டிசைன் நாங்கள் கொடுத்துருவோம். இதோட மூடி எல்லாமே அட்டாச்சோட டைட் ஃபிட்டிங்கோட தான் வரும். இதோட மூடி வந்தால் இதில் வந்து ரெண்டு ஷேப் இருக்குது.
okay
ஒன்று இந்த க்ளோஸ், அந்த ஹோல்ஸ் இல்லாமல் வேணும்னா அந்த மாதிரி க்ளோஸ் வச்சுட்டு வரும் இந்த பீசஸை.
okay okay
இதே நீங்கள் அப்படியே கோல்டில் கேட்டிங்கன்னா கோல்டு வந்து 50 ருபீஸ் நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
okay
இந்த ஹார்டின் டப்பா வந்து இதில் வந்து ஸ்டார்டிங் 25லேருந்து 40 வரைக்கும். இதில் வந்து ரெக்டாங்கிளோ ஸ்கொயரோ எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பு.
okay
ஸ்கொயர்லேயே ஸ்மால் ஷேப் கூட நம்மக்கிட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்குது. இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது 30 ருபீஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் வரும்.
okay okay
கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இது 56 ருபீஸ் வரும்.
okay.
இது 100 ருபீஸ் வரும். இது பார்த்தீங்கன்னா இதோ பாக்ஸ் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ, பாக்ஸ் அதே இதுதான். ஓகே.
இதே ப்ளவுஸ் பீட்டு, அதுக்கப்புறம் வந்து சாக்லேட்ஸு, நட்ஸு போட்டு ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுத்துட்டு ஒரு பேக்கில் போட்டு பாக்ஸ் மாதிரி கொடுக்குறீங்களா.
ம்.
இது வந்து ஃபைபர். இது மெட்டலோ இல்லை வந்து சில்வரோ கிடையாது.
ஃபைபர் தான்.
இதோட ஃபைபர் இது. இது பார்த்தீங்கன்னா இது வாஷபிள் டைப் கோல்டுனாலே. ஏன்னா கோல்டுனாலே டபுள் ட்ரிபிள் கோட்டிங் தான் வரும் இதில்.
ம். ஓகே.
இது 100 ருபீஸ் வரும் இது ஒரு பீஸுமே.
100 ருபீஸ். ஓகே.
இதில் கோல்டும் அவைலபிளாக இருக்குது, சில்வரும் அவைலபிளாக இருக்குது.
சில்வரும் அவைலபிளாக இருக்கு. ஓகே. ம்.
இந்த சாமி வைக்கிறதுக்கோ இல்லை பூஜைக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் கொடுக்குறதுக்கோ அந்த மாதிரி மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணுறதுக்கு, விளக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த மனை வந்து இதுவாக இருக்கும். இது வந்து ஸ்டார்டிங் வந்து 2x2லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது வந்து 2x2 வந்து 20 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 20, 25, 35, 45, 60, 80 அந்த மாதிரி ரேஞ்சு தான் போகும்.
ஓகே.
சைஸ் படி அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். 2x2, 3x3, 4 by. எங்களுக்கு இதில் வேணாம், ரெக்டாங்கிளில் வேணாம்னா கூட ரெக்டாங்கிள் ஷேப் இதே மாடலில் வந்து 35 ருபீஸ் வரும். இது மீனாக்கரி வுட்டு தான், நார்மல் பிளாஸ்டிக் கிடையாது. எங்களுக்கு இந்த மாடல்ஸ் வேணாம், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக பெரிய சாமி வைக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா வச்சுக்கோங்க.
ஓ,
150, 200, 300, 400 அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேஸ்கெட்டை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க போன வீடியோவில் போட்டிருந்தப்போ கூட. இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 95லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஃபுல்லாக கம்பி இருக்குது, மேலே த்ரெட்டு இது பீசஸ் வரும்.
ஓகே.
இதுலேயே பெரிய சைஸ் கூட நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இது 95 பெரிய சைஸ் வந்து 150 ருபீஸ் வரும். இதுலேயே ஓவல், ரவுண்டு, ஸ்கொயரு எல்லாமே ஸ்டாக் இருக்கும். இது வந்து பிக் சைஸு 150 ருபீஸ் வரும்.
இதுலேயே நிறைய மாடல்ஸ் கூட இருக்குது. இது கொஞ்சம் ஹெவி வெயிட் தாங்கும். இது வாஷபிள் டைப். இது வாஷ் பண்ண முடியாது, இது வாஷபிள் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது 180 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் ஷேப் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். ஓவல், ரவுண்டு, ஸ்கொயரு, ரெக்டாங்கிள் அப்படின்ட்டு. இது வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற பேஸ்கெட்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி 180லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட.
ம்.
இதுவும் பார்த்தீங்கன்னா ரவுண்ட், ஓவல், ஸ்கொயர், ரெக்டாங்கிள் 4 ஷேப் அவைலபிளாக இருக்குது. இதில் காஃபி கலர் அந்த மாதிரி மீடியமாக எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு பட்ஜெட் கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 115 ரூபாலேருந்து 165 ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது.
ஓ, 115.
இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது 165 ருபீஸ். இதுலேயே ஸ்மால் சைஸஸ் வரும் 135. அது இதை விட ஸ்மால் வேணும்னா 12 இன்ச்சில் வந்து 115லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்கில் இருக்குது.
ஓகே. ஓகே.
95லேருந்து 300 வரைக்கும் பேஸ்கெட் நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்லேயே இருக்குது. இல்லை எங்களுக்கு லெஹங்கா வைக்கிற மாதிரி பெரிய பேஸ்கெட்ஸ் வேணும், ரொம்ப பெருசு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 450 வந்து நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்காக இருக்கும். இதில் வந்து 2 ஷேப் வரும், ஒன்று ரவுண்டு, ஒன்று ஓவல், மூணுமே ஷேப் தான். இது ஓவல், ரவுண்டு ரெண்டுமே வந்து ஸ்டாக் ரெடியாக இருக்கும். இதெல்லாம் பெரிய லெஹங்கா, சாரீ, மாலை அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் வச்சுக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. ஓகே.
அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கீ ஹேங்கர். இது இதில் வந்து நேம் Print பண்ணி கூட கொடுக்கலாம்.
Tea hanger. Okay.
ஸ்டார்டிங் 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
Okay.
கணபதி தான் வேணும்ன்ட்டுலாம் இல்லை, இதில் பீகாக்கு, எலிஃபண்ட் இது எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது.
ஓ. ஆ.
எங்கள் 50 இதுக்கு நெக்ஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 6x4 வரும்.
6x4.
இது நெக்ஸ்ட் சைஸ் வந்து 6x4 வரும். இது வந்து 70 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயும் கோல்டு கலர், காப்பர் கலர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இது டபுள் எலிஃபெண்டா, ராதாகிருஷ்ணா, பீகாக்கு எல்லா டிசைனும் வரும். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதே டிசைனில் நாங்கள் ஆர்டர் பண்ணி கொடுத்துருவோம்.
அதே மாதிரி பேர் வேணும்னா கூட பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
பேர் வேணும்னா கூட பேர் பிரிண்ட் பண்ணி தரோம். நீங்கள் அதை விட பெருசாக இப்போ 150 பட்ஜெட்டு அந்த மாதிரி ரேஞ்சு காட்டுங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வரும்.
அதுக்கு எவ்வளோ? ஆ.
என் கையில் வச்சுருக்கிறது.
ஓ. Okay okay.
இதுலேயே நேம் பிரிண்ட் பண்ணி கூட நாங்கள் கொடுத்துடலாம். இது ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக் கவராக, இது வுட்டில் ஹேம்போஸ் பண்ணியிருக்காங்க.
Okay.
இது மேலே பிளாஸ்டிக் கவர் போட்டிருக்காங்க.
Okay. ஓ.
வாஷ் பண்ணால் கூட எதுவுமே ஆகாது.
ஓகே.
ஃபுல்லாக வுட்டுலேயே தயார் பண்ணது. பின்னாடி வந்து ஹேங்கிங் கொடுத்துருவாங்க இரும்பில்.
ஹேங்கிங்கு. ஓகே.
நீங்கள் அதை அப்படியே மாட்ட இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இதை கொடுத்தாங்க அப்படின்ட்டு ஒரு ஞாபகம் இருக்கும். இதுலேயே கலர் பிரிண்ட் பண்ணி கூட இருக்குது.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ் வரும். இதுலேயும் பீகாக், ராதாகிருஷ்ணா, டபுள் எலிஃபெண்ட்டு எல்லாமே மிக்ஸ் டிசைனில் வந்துடும்.
அந்த மாதிரி.
உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அதை நீங்கள் ஸ்டாக்கை ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
எங்களுக்கு இப்போ காமனாக ஒரே மாடலில் பிளேட்ஸ் வேணும், எங்களுக்கு ஒரே டிசைன் தான் வேணும், மிக்ஸ் டிசைன் எதுவுமே வேணாம், ஆனால் சைஸ் டிஃப்ரென்ஸாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி பிளேட்ஸ்லாம் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
ம்.
இது ஸ்டார்டிங் 55லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
55லேருந்து.
55 அப்படி 85, அதில் வந்து 55லேருந்து 370 வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக்.
இதெல்லாம் எந்த மாதிரி இதுக்குமா யூஸ் ஆகுது?
இது வருஷத்தட்டுக்கோ இல்லை கிஃப்ட்டுக்கோ அந்த மாதிரி.
வரிசை தட்டுக்கு. ஓகே. ஆ.
இப்போ கிஃப்ட்டுக்குன்னா 55 இது வாங்கி ஒரு கவரில் போட்டு சாக்லேட்ஸ் போடணும். இது வாஷபிள் டைப் தான், எதுவுமே கலர்லாம் ஸ்பைட் ஆகாது.
ஆமாம், வாஷ் பண்ணிக்கலாம். Okay okay.
அது 55 ரூபாலேருந்து 370 ரூபா வரைக்கும் இருக்குது.
Okay.
இதுலேயே அப்படியே ஃப்ரூட்ஸ் பவுல் கூட நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இதுலேயே Size difference கூட வரும்.
Fruits bowl. Okay okay. ஆ.
இந்த கல்யாணத்துல எல்லாம் பஃபேல வைக்கிறதுக்கு ஃப்ரூட்ஸ் பவுல் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை நட்ஸோ இல்லை கிஃப்ட்டோ எதனா சாக்லேட்ஸ் போட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி ஈவெண்ட்டுக்கு வைக்கிறதா எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
இதுலேயே வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 65, 75, அப்புறம் 115, 130, 65லேருந்து 130 வரைக்கும் நம்மகிட்ட ஸ்டாக் ரெடியாக இருக்கும். இதுலலாம் இப்போ லட்டு பாக்ஸு இல்லை ஸ்வீட்ஸ் பாக்ஸு, சாக்லேட்ஸ் போட்டு கொடுக்குறது, ரிட்டன் கிஃப்ட்ஸ், கோயிலுக்கு ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குறது, கல்யாணத்துக்கு கொடுக்குறது, அது மாதிரின்ட்டு கொஞ்சம் ட்ரெண்டிங்காக இப்போ எங்களுக்கு ஒரு 30 ரூபா தான் பட்ஜெட்டு, நீங்கள் அதுக்குள்ளே காட்டுங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் வரும்.
ஓகே.
இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 15 ரூபா, 22 ரூபா.
ம்.
அதுக்கப்புறம் இது கையில் நான் வச்சிருக்கிற இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா.
ரூ. 30.
15 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. இதில் ரெண்டு ஷேப் வரும், ஒன்று ரவுண்டு ஒன்று ஸ்கொயர் வரும்.
ஓகே. ஓகே.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த லோட்டஸ் குங்குமச்சிமிழ் கேட்குறீங்கல்ல, அதனால லோட்டஸ் குங்குமச்சிமிழ்லாம் பார்த்தீங்கன்னா 22 ரூபாலேருந்தே இருக்குது.
ஆமாம். ஓ! இது ரூ. 22 தான்.
கோல்டும் இதே சரி, சில்வரும் சரி 22 ரூபா தான்.
ஓ! Same price.
இதுலேயே small Size வேணும்னா 19 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இதுலேயே இந்த கல்யாண வரிசைக்கு ஆர்த்தி தட்டு ரெடி பண்ணுறாங்களா, அந்த பொம்மைங்களை வச்சு ஆர்த்தி டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு குட்டி குட்டி சாக்கோ ட்ரே அந்த மாதிரி கேட்குறீங்களா, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம். ஓகே.
8 ரூபா தான் வரும்.
ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது ஓவலு, ரவுண்டு, ஸ்கொயரு இதெல்லாமே 8 ரூபா. அதுலேயே கொஞ்சம் பெருசு சைஸ் பார்த்தீங்கன்னா என் கையில் வச்சிருக்கிறது 10 ரூபா வரும்.
ஓகே.
இந்த கையில் வச்சிருக்கிறது எல்லாமே 8 ரூபா தான்.
ரூ. 8 தான்.
இல்லை சாக்லேட்ஸோ நட்ஸோ இல்லை ஆர்த்தி டெக்கரேஷன் பண்ணி இந்த பொண்ணு மாப்பிள்ளை பொம்மைலாம் வச்சு வைக்கிறதுலாம் இதுக்கெல்லாம் யூஸ் ஆகும் இதெல்லாம்.
ஓ! Okay, okay.
இப்போ நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா இது நெட் பேஸ்கெட். இந்த த்ரெட்டில் கம்பியில் நியூவாக ஃபேன்சியாக கேட்குறாங்க.
ஆமாம்.
அதனால வந்து இதில் பார்த்தீங்கன்னா பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கூட ரிட்டன் கிஃப்ட்டு கூட பண்ணி தரலாம். பேக் வாங்க தேவையில்ல, இதுவே பேஸ்கெட்டை ஒரு கிஃப்ட்டோ பண்ணி கொடுத்துட்டு இது உள்ள சாக்லேட்ஸ் போட்டு சுருப்பை மாதிரி அப்படியே கொடுத்துட்டா போதும்.
ம்.
இது பேக் வாங்க தேவையில்ல. இதோட ஸ்டார்டிங் வந்து 55 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
வாங்க தேவையில்ல. ரூ. 55.
55, 70, 115, 130, 160, 200, 300 ரூபா வரைக்கும் ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
இதில் வந்து ரவுண்ட் மட்டும் கிடையாது, round, rectangle, square, heart, oval இது எல்லாமே 6 7 ஷேப் வந்து நம்மக்கிட்ட ஸ்டாக் உடனே இருக்கும். இது நான் பார்த்துருக்கிறது வந்து ஜஸ்ட் சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன்.
ஓகேம்மா.
கிஃப்ட்டுக்கு மட்டும் கிடையாது, அது வருஷத்தட்டு வைக்கிறது கூட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ! யூஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே.
கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப மூவிங்கான ஐட்டம் இது. இது கோல்டு ஜெர்மன் சில்வர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த கோல்டு ஜெர்மன் சில்வரில் விநாயகர், லக்ஷ்மி அதெல்லாம் வரும். இது வந்து வாஷபிள் டைப் தான். இது மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 ரூபா, 870 ரூபா, 700 ஒரு பீஸ் மட்டுமே அந்த ரேட்டுக்கு வரும்.
ஒரு பீஸ். ஆ.
நாங்கள் சேல்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 300 பீஸ் தான். ஹெவி வெயிட் இருக்கும் இதோடது.
ஓகே.
சிங்கிள் சிங்கிள் பீஸ் வந்து சேஃப்டி பேக்கிங்கோடு வந்துடும். இந்த மாதிரி தர்மாக்கோல்லாம் போட்டு பேக்கிங்கில் வந்துடும்.
ஓகே.
இதில் வந்து silver colour, gold colour, oxidise colour, அப்புறம் ரோஸ் கோல்டு கலரு இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
ம். இது என்ன ப்ரைஸு?
இது நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வரும்.
ஓ!
மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 800, 850 அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கும்.
800 8. ஓகே.
நாங்கள் ஹோல்சேல் ரேட் 300 ருபீஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். இது
ஓகே. இதுவும் 12 பீஸ் தான் வாங்கணும்.
ஈச் மாடலில் 12 பீசஸ் தான் எது எடுத்தாலும்.
Okay, ஓகே.
நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்த்துருக்கீங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது ஜெர்மன் சில்வர் தான்.
ஓகே.
இப்போ ஸ்டார்டிங் வந்து 350லேருந்து நம்மக்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி ஹேண்டில் வச்சது வந்து 350 ருபீஸ்.
ஆ. 350.
இதுலேயே நெக்ஸ்ட் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 350லேருந்து 750 வரைக்கும் இருக்குது. இது நான் கையில் வச்சிருக்க சைஸ் வந்து 6 இன்ச்சு.
Okay. Okay.
750ன்னு சொல்கிறது வந்து 12 இன்ச்சஸ் வரும்.
Okay.
Same model, same design, single single piece, butter sheet, transparent cover, மேலே பாக்ஸ் பேக்கிங்கோடு வரும். இந்த மாடல் வேணால் எங்களுக்கு வேறு மாடலில் காட்டுங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஹேண்டில் வச்சு கொஞ்சம் டிசைன் உள்ளே வந்து டிசைன் வச்சு இது மாதிரி வந்துச்சுன்னா இது 750 ரூபாலேருந்து 1200 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓ! ரூ. 750.
இதுலேயே வித்தவுட் ஹேண்டில்னு பார்த்தீங்கன்னா 550லேருந்து 950 வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே.
அதுலேயே டிசைன் வித்தவுட்டும் வேண்டாம், அந்த மாதிரி பல்க் இது வேண்டாம், எங்களுக்கு பிளெயினாக காட்டுங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா 550 ரூபாலேருந்து 750 ரூபா வரைக்கும் இருக்குது. 8 இன்ச்லேருந்து 12 இன்ச் வரைக்கும் இருக்குது. 8 இன்ச், 10 இன்ச், 12 இன்ச் அந்த மாதிரி இருக்குது. இதில் ஜெர்மன் சில்வரில் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப் கூட அவைலபிளாக இருக்குது.
இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ, ஓகே.
உண்மையாகவே அவ்வளோ அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்கங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹோல்சேல் ரேட்டில் கம்மி ப்ரைஸில் 8 ரூபாயிலேருந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட்டு தராங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி, கிறிஸ்மஸ்ஸு, அதுக்கப்புறம் கார்ப்பரேட் ஃபங்க்ஷனு, அதுக்கப்புறம் பர்த்டே, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இதில் jewellers box, bangles, dry fruits வைக்கிறது, பூஜா பொருள் வைக்கிறது, இந்த மாதிரி பல்வேறு விதமான பொருட்கள்லாம் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தது மூலிமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே போல் தொடர்ச்சியாக வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.